காலையில ரெண்டு குடம் தண்ணி மட்டும் ஃப்ரீயா.
ஹாய்,
தண்ணி போய் பிடிச்சிட்டு வந்துட்டேன்.
இன்னைக்கு என்னன்னு
எதுக்கு உடைச்ச?
பேசிட்டு இருக்கேன்ல. இன்னைக்கு என்னன்னா, இன்னைக்கு சங்கீதா சத்தியமூர்த்தியோட சாரி சத்தியமூர்த்தி சங்கீதாவோட கல்யாண நாள் vlog, small vlog.
Sathyamoorthy.
Sathyamoorthy மோ மோகன சங்கீதாவோட கல்யாண நாள், இரண்டாவது கல்யாண நாள். இது சும்மா ஒரு மெமரிஸாக இருக்கிறதுக்காண்டி ஒரு ஸ்மால் vlog. பாப்போமா, கேக் வெட்ட போகிறோம். சுவிட்ச் ஆஃப் வேறு ஆகுது. சரி, ஏன் எந்திரிங்க. எம்மா என்ன எம்மா எந்திரி. ஏ என்ன எடுத்து வைப்போமா? இப்போ வர வர வீடியோ வர செம குவாலிட்டியாக தெரியுது. இவங்க தான் அந்த கப்புள்ஸ்.
அஜித்னு சொல்லு.
இவங்க தான் இரண்டாவது தான் கேக்கு.
இதான் கேக்கு, இதான் ஸ்டூல், இதான் கத்தி.
வழி விடு, நமக்கு யாருமே உதவ மாட்டாங்க. சும்மா அந்த உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பா ஒருத்தி. ஏ மச்சான் வழி விட்றா. ஏங்க இதை கொஞ்சம் உருவி விடுங்க. ஏ இருடி இருடி
சும்மா இரு இரு
இரு பாப்பா, அம்மா தருவேன். அம்மா சாப்பிட்டது போக மிச்சம் உனக்கு தான். ஐயோ ஏய்
அவக்க முடியாதா?
ஆ இதுதான் கேக்கு. ஹெச் டபிள்யூ டினா என்னன்னு சொல்லுங்க பாப்போம். ஏ இருடா மச்சான், ரெண்டு பேர் மூணு பேர் கூட சேர்ந்து வெட்ட. ஏ வாங்க வெட்டு. அம்மா எந்திரி.
நான் நிக்க மாட்டேன்னு சொன்னேனா?
ஏய் கேக்கை தலையில மாத்திக்கோங்க. ஐயோ மெழுகுவர்த்தி பொருத்தணுமா? தீப்பெட்டி தீப்பெட்டி அவசரத்துக்கு இந்த இருக்கு. தீப்பெட்டி கிடைச்சிருச்சே. என் வீட்டுக்காரர் எப்பயுமே பாக்கெட்ல தீப்பெட்டி வச்சிருப்பாரு. ஏ என்ன பாப்பா வேணாம்.
அப்படியே இந்த டிராகன் படத்தில் சொன்ன மாதிரி ஆறு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி என்னை பார்த்த மாதிரியே இருக்குப்பா அதித்தி பண்ணுறது.
கண் அது எதுல தெரியுமா? வீடியோல நான் சொல்ல விரும்பல.
திங்கிற விஷயத்துல சொல்லிரு, இதுல என்ன சொல்லி சொல்லிரு, இதுல என்ன சொல்லிரு.
இல்ல பாப்பா.
ஏம்மா அதிகத்துக்கு ஊட்டுறதை எடுமா. அவ பாரு.
ம் நீலாம் இப்போ பெரியவங்க காலில் ஆசீர்வாதம் வாங்கிக்கோ சத்தியமூர்த்தி. இரு வரேன் சீக்கிரம். ஆ ஆசீர்வாதம் வாங்கு.
இந்த அம்மா வர அம்மா ஏன் ஏன் காலை நல்லா இருமா.
நீ பா.
நான் இங்க உட்காந்துட்டாண்டி. அம்மா அம்மா காலை போடு.
ஆ
சங்கீதா அத்தை அத்தை காலை இங்கே
அம்மா அம்மா தாயே அம்மா.
வந்துட்டேன்.
என்னம்மா?
அச்சோ செல்லப்பாவா.
ஐயோ பத்து ரூபா கேட்பாமா போ. சரி இரு இரு,
இது வருமானம் சங்கீதா வருமானம்.
வருமானம் காலையிலே.
நேரம் இல்லை, நான் என்ன செய்ய, சடனாக கேக் வாங்கிட்டு வந்ததுனால வெட்டியாச்சு. சரி அம்மா, வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுமா.
என்னது என்னது சப்ஸ்கிரைப்?
அம்மா சேலை சட்டி நல்லா வந்துருக்குங்க.
வீடியோவை பார்த்து லைக் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, சப்ரஸிங் பண்ணிருங்க.
லைக் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப்.
ரஞ்சித் தான் அழகா
ஒருத்தர் சொல்றது ஒருத்தர்
எப்படி?
இருக்கும்.
கேட்கணும், ஒருத்தர் சொல்றது ஒருத்தர் கேட்கணும்.
என்ன
அதான்
அஞ்சு நிமிஷம் லாங்கா வரணும்ல, வாய்ப்பு இருக்கு.
ஆ
கல்யாண நாளு புருஷன் பேச்ச கேட்டு நடந்துக்கோ சரியா?
நடந்துக்கணும்.
அவங்ககிட்ட என்ன சொன்னீங்க? இதைத்தான் அங்க சொன்னேன்னு சொல்லணும்.
இல்ல அவரு விட்டு சொல்றேன். இந்தா கல்யாண நாள் வீட்டுல பொண்டாட்டி பேச்ச கேட்டுட்டு பேசாம வீட்டுக்கு ஏழு மணிக்கு வந்து பேசாம படுத்து உறங்கணும். அவ பேச்ச கேட்கணும். இந்த இவங்க ரெண்டு பேர் பேச்சையும் கேட்காத.
இல்லை அமுக்குறான் போறாங்க.
ஐயோ வை வாங்கிட்டாரே. சரி
அதித்திமா
கூட்டு இவளுக்கு கூட்டு இவளுக்கு கூட்டு போதும்.
போதும், ரொம்ப திங்காதா.
கல்யாணம் முடிஞ்சு
எனக்கு எட்டு வருஷம், ஆறு வருஷம்,
எட்டு வருஷம் ஆகுதா?
ஒன்பது வருஷம் ஆகுது.
அப்ப அறுபதாம் கல்யாணம் வச்சிருவோமா?
சரி, ஒன்னு என்ன ரெண்டு வருஷம் இருக்கு.
ஏன் அவன் கூப்பிட்டு கதவை திறந்தா என்னன்னு பாரு.
சரி அதுக்குள்ளேயே அதுக்குள்ளேயே இனிப்பு இனிப்பு திங்காம இருந்தா அறுபதாம் கல்யாணம் வச்சிடலாம். சரி சங்கீதா இங்க வா, வீடியோ முடி. சரி அவ்வளவுதான், கேக் வெட்டி கூட வந்து நான் ஆசீர்வாதம் பண்ண போறேன்.
இல்லை வா, கிடைச்சிருச்சுல வா.
சாமி
ஏன் இரு பாப்பு, பல்லாண்டு வாழ்க.
சாமி.
ஆடியாச்சு. அவங்க எங்கெங்க போனாங்க என்ன ஏது எல்லாமே கிளிப்பு லாஸ்ட்டாக அவங்க கல்யாண நாளுக்கு சங்கீதா ஸ்டேட்டஸ் வச்சது எல்லாமே சைடில் வரும். பை பாய். வீடியோ மறக்காம பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம்.
எந்த சைடு வரும்? எந்த சைடு வரும்?
பார்த்தீங்களா மக்களே?
இந்த என் தங்கம் இந்தா.
சரி ஓகே பாய்.